இந்த சாப்பாடு வாங்கிட்டு தான்
வந்துள்ள செல்வ Sannithiyan ஆச்சிரம ஐயா அவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அறநெறி பாடசாலை மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதல்ல நான் ஐயாவுக்கு என்ன சொல்றது சிரம் தாழ்த்த நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். என்னன்னா நான் ஐயாட்ட பலனா இது மூன்றாவது விஷயம். முதலாவது நான் கிராம சேவையாளராக தெரிவு செஞ்சு பயிற்சி நெறியில இருந்த நேரம் தான் கணேசபுரம் அறநெறி பாடசாலை என்ற திறப்பு விழா நடந்தது. அடுத்தது நான் பதவிக்கு வந்ததுக்கு பிறகு வடகாடு முத்துமாரியம்மன் அறநெறி பாடசாலை கட்டிட திறப்பு விழாவை நான் தான் எடுத்து முடிச்சேன்.
அப்படி முடிக்க போகிறேன்.
மூன்றாவது விஷயம், நான் பணி செய்த எந்த பெரியதம்பன கிராமத்துல முதல் கட்டமா பிள்ளைகளுக்கான சீருடையும் உணவுக்கான பொறுப்புணவையும் ஐயா தரதுக்கு அனுமதி கொடுத்து வழங்கி வச்சு முடிச்சிருக்கிறார். இதுக்கு கிராம அலுவலர் என்ற ரீதியிலையும் பொதுமகன்ற ரீதியிலையும் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். தொடர்ந்து ஐயாட சேவை எங்களோட கிராமத்துக்கு தேவைன்னு சொல்லி நாங்க கேட்குற அந்த அறநெறி கட்டடத்தையும் எங்களோட கிராமத்துக்கு செய்வீங்கன்ற நம்பிக்கையோட அதுக்கான கடிதத்தையும் நாங்கள் இன்றைக்கு உங்கள்கிட்ட கொண்டு வைக்கிறோம். செஞ்சு தருவீங்கன்ற நம்பிக்கையோட இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
நான் அப்படின்னு அங்கே அங்கே போட்டு நடுக்க
சரி.
Heyani,
வாங்கி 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 விடு, ரெண்டு மூணு வாங்கி விடு. ம், அங்கே
ஈரான்,
சரி,
லதுசிகா.
இங்கே பார்க்கணும், இங்கே
இந்த கதிர்காம பயணத்துக்கான இந்த வழி அனுப்பல் உபசாரங்களோடு வர தொடங்கிய இந்த பயணம் சற்று முன் இந்த முத்துமாரியம்மன் அறநெறி பாடசாலையிலே வழங்கிய இந்த சீருடைகளோடு அடுத்ததாக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம். சுவாமிகள் எங்கிருந்தோ பல தூரம் இருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்து உங்களை ஒரு உறவாக, உங்களை ஒரு உரிமைக்குரியவர்களாக இந்த இடத்திலே வந்து உங்கள் முகத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சிரமங்களை அறிந்து இந்த உதவிகளை செய்து வருகின்றார்கள். இன்றைக்கு இப்படியான உதவிகளை செய்வதற்கு உள்விழுந்து இந்த காரியங்களை அறிந்து செய்வதற்குரிய இந்த கருணை மனப்பான்மை ஒரு தெய்வத்துக்குத்தான் இருக்க வேண்டும். அந்த ஊடாட்டத்தோடு இன்றைக்கு சுவாமிகள் இந்த இடத்திலே வந்து உங்களோடு கலந்துரையாடி உங்களுடைய பிரச்சனைகளை அறிந்து அந்த உதவியை செய்கிறார் என்று சொன்னால் நீங்கள் ஒவ்வொருவரும் அதற்குரிய பலன்கள் என்று வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை. நல்லொழுக்கம் உள்ளவர்களாக வாழ வேண்டும். இன்றைக்கு நல்லொழுக்கம் இந்த எங்களுடைய சமுதாயத்திலே மிகவும் ஒரு அரிதான விடயமாக இருக்குது. நீங்கள் சிறு பிள்ளைகள், சிறு குருத்துக்கள் என்று சொல்லுவார்கள். உங்களுடைய வளர்ச்சியிலே நீங்கள் ஒரு தேர்ந்த மாணவர்களாக, ஒழுக்க சீலம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் சுவாமிகளுடைய விருப்பமும் எல்லோருடைய விருப்பமும். அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் நிறைவு செய்ய வேண்டும் என்று சுவாமிகள் சார்பிலே கேட்டு என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்கின்றேன்.
கலாநிதி சேனா மோகனதாஸ் சுவாமிகள் ஐயா அவர்களை வருக வருகவென வரவேற்பதுடன் அவருடன் வந்திருக்கும் அனைவரையும் வருக வருகவென வரவேற்பதுடன் இன்று எமது அறநெறி பாடசாலை ஒரு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், ஒரு வருட காலங்களுக்கு அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் உதவி செய்கிற ஹெல்ப்பர்டையாவது கேட்கணும் என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்த நேரம் ஜிஎஸ் ஊடாக எங்களுக்கு இந்த செல்வச்சன்னதியான ஆசிரமத்திலிருந்து இப்படி உதவி ஒன்று கேளுங்கன்னு சொல்லி ஜிஎஸ் கேட்டிருந்தா, அப்போ நாங்களும் அவைகளுக்குரிய உணவு உடை பிரதானமாக நாங்கள் கேட்டிருந்தோம். நாங்கள் அந்த முதல் கட்டமாக நாங்கள் கேட்டதற்கு அவர்கள் இரண்டையுமே எங்களுக்கு செய்திருக்கிறார்கள். அந்த இடத்துல நாங்கள் அவர்களுக்கு நன்றி கூறுறதையும் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். உண்மையிலேயே உங்களுக்கு நன்றி சொல்றோம். செய்து தந்தவர்களுக்கு நாங்கள் உண்மையிலேயே நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அடுத்த இன்னொரு வேண்டுகோள் ஒன்று வச்சிருந்த நாங்கள் கட்டிடம் உண்மை இது இப்போ திருவிழா பூசை என்று சொன்னா போன ஞாயிற்றுக்கிழமை பூசை நடந்தது, அதால எங்களால் Aranery வைக்கலாம போயிட்டது. அதுக்கப்புறம் பிள்ளைகள் பள்ளிக்கூடம் என்று சொல்லி அவையில் கிளாஸுகள் என்றதாலேயும் அடுத்த கிழமை நாள்லையும் Aranery வைக்கலாம போனது. அப்போ இதுக்கு ஒரு உரிய ஒரு கட்டிடம் ஒன்று எங்களுக்கு வேணும். அதையும் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக விடுக்கிறோம். அதோட Aranery என்றது வந்து இதுதான் இது நல்லது இது தீயதுன்றதை மாணவர்களுக்கு எடுத்து சொல்லி நல்ல விதித்தன செய்தலும் விலக்கின ஒழித்தலும் அதன் பிரகாரம் வந்து மாணவர்களை ஒழுக்க நெருக்கி கொண்டு போறது தான் Aranery. அந்த அடிப்படையில வந்து மாணவர்களுக்கு நாங்கள் கல்வியை கொண்டு கல்வியோட அறத்தையும் சேர்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இந்த பணி இப்போ இது தொடர்ந்து தொடர்ந்து போய் கொண்டிருக்கு. இப்போ ஒரு வருஷ காலம் இடைக்குள்ள முதல் நடைபெற்று கொண்டிருந்தது, ஒரு 4 வருஷமா இல்லாமல் இருந்தது. திருப்பி நாங்கள் ஒரு வருஷத்துக்குள்ள எடுத்திருக்கிறோம். இது திருப்பியும் மேலும் போகணும்னு சொன்னா பெற்றோர் ஊக்கமும் வேணும். அதே நேரம் பிள்ளைகளின் வரவும் முக்கியமா இருக்கணும்.
பாடசாலையைச் சேர்ந்த மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லோருக்கும் சன்னதியான ஆச்சிரம சுவாமிகள் சார்பிலே இந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் இந்த அறநெறி பாடசாலை திறக்கின்ற போதும் முன்பு ஒரு தடவை வந்திருந்தோம். அப்பொழுது இப்பொழுதும் உங்களுடைய இந்த பிரசன்னம், இந்த வருகை, உங்களை காண்கின்ற போது இருக்கின்ற மகிழ்வு ஒரு தனி சிறப்புக்குரியது. உங்களுடைய பணிகளும் உங்களுடைய செயற்பாடுகளும் மென்மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என்று ஆச்சிரமத்தின் சுவாமிகள் சார்பில் இந்த இடத்திலே தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
ஆச்சிரமம் யாழ்ப்பாணம் அவர்களை வருக வருகவென வரவேற்றுக் கொள்கிறேன். சந்நிதியான் ஆச்சிரம தொண்டர்களையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்ததாக திரு ம. சுஜேந்திரன் பிரதேச செயலகம் வெங்கலச்செட்டிக்குளம் அவர்களையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள பெற்றோர், மாணவர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
செய்கிற இன்பம் எங்களுக்கு இன்பம் இல்லை. நடுக இந்த இடம் முடியல. நான் தானே வாரம் போகிறோம். நாளைக்கு வந்தாலும் வார முடியல. நாளைக்கு வந்தால்
நான் போடுவோம் ஐயா. சொல்லுங்க நம்மள.
நல்ல விளையாட்டு தானே. சரி, என்ன வந்தது? மாலையை கொடுத்து இப்படி நிப்பாட்டி விடு. ஐயா ஐயா இல்லை நட
அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா இன்றைக்கு எங்களுக்கு குறுகிய காலத்தில் இந்த கட்டடத்தை அமைச்சு தந்து மாணவர்களுக்கு தேவையான சீருடையும் இன்றைக்கு தர்றதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு தான் நான் பேரண்ட்ஸ் ஆக்களையும் பிள்ளைகளையும் வர சொன்னேன். பட் பேரண்ட்ஸ் ஆக்கள் அவ்வளோ வர இல்லை. வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது எங்களோட ஒத்துழைப்பை நாங்கள் கொடுக்கணும். ஆனால் இது சரியான குறைவு இருந்தாலும் வந்தவங்களுக்கு நன்றி. எங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு தந்த சுவாமிகள் அவர்களுக்கும் ஆச்சிரம தொண்டர்கள் அவர்களுக்கும் எங்களுக்கு எல்லா ஹெல்ப்பையும் செஞ்சு தந்த சுஜேந்திரன் சார் அவர்களுக்கும் எங்களோட மக்கள் சார்பாகவும் அறநெறி மாணவர்கள் சார்பாக
அதை சொல்லுங்க.
செல்வநிதியான் சேன மோகனதாஸ் சுவாமிகள் அவர்களுக்கும் சந்நிதியான் ஆச்சிரம தொண்டர்கள் அவர்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்து.
முகிலினி, சரணிகா,
வாருங்கள் வாருங்கள். அதில் ஒரு நோட்டு.
அபிரங்கா,
இங்கே பாருங்க
தீரன், எங்க தீரன்?
தம்பி, இங்கே பாருங்க.
கெஸ்வின்,
சரி
ஆமா.
தம்பி, இங்கே பாருங்க.
ராஜேந்திரன், கிருத்திகன்,
தம்பி, இங்கே பாருங்க.
தனுஜன், தனுஜன், ஜக்சன்,
அண்ணா அனுப்பு, அண்ணா அனுப்பு, அண்ணா அனுப்பு. விடு விடு. வாங்க வாங்க.
விதுசன், தனுஜன், தனுசன், தனிக்சன்,
ஐநா
பவித்ரன்,
சிவம்.
கொடுங்க கொடுங்க.
தர்சன், தனுசன்,
ஈஸு
இல்ல நீங்க வாங்க, நான் எடுக்கிறேன் போட்டோ.
சேர்ந்து ஈஸு.
நான் போட்டோ எடுக்கிறேன்.
ரைட்.
இஎஸ் வாங்க அப்படி வாங்க. ஏ
அடுத்த திவ்யன்.
நீங்க வாங்க, நான் போட்டோ எடுக்கிறேன்.
தப்பி இங்கே வேறு
அப்ப ஏழு முன்னு கொடுத்துட்டாங்க.
தெரியலையே.
நாலு பேர்.
சரி.